Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து ஒரு டிஃபன் ஐட்டம் தான், மசாலா ரொட்டி தான் பார்க்க போகிறோம். நம்ம வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இந்த மசாலா ரொட்டி செய்கிறதுக்கு ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி இதோட அளவுகள் மெஷர்மெண்ட்ஸ் எல்லாமே மாறுபடும். இது வந்து நல்லா திக்னஸாக தான் இருக்கும். நம்ம ஸ்டஃப் பண்ணி பண்ண போகிறது கிடையாது, எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரே ரீதியாக தொட்டுக்கு எதுவுமே தேவையில்லை. நம்ம சேர்க்குற இன்க்ரீடியன்ஸே வந்து காரசாரமாக சூப்பராக இருக்கும். டக்குன்னு பண்ணிடலாம். சைட் டிஷ் தனியாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மசாலா இந்த ரொட்டி பண்ணாலே போதும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வரிசையாக இதில் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துடலாம். மஞ்சப்பொடி ஒரு கால் டீஸ்பூன், சாம்பார் பொடி அதாவது மல்லிப்பொடி, தனியா பொடி, ம ஜீரகப்பொடி இதெல்லாம் தனித்தனியாக சேர்க்கல, நான் சாம்பார் பொடி சேர்க்குறேன். உங்கள்கிட்ட எல்லாம் தனித்தனியாக இருந்ததுன்னா அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன், அதாவது ஒரு அரை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உரப்பு. ஏன்னா நம்ம இதில் இஞ்சியும் பச்சை மிளகாவும் அரைச்சி அதில் சேர்க்க போகிறோம். கரம் மசாலா, இதுக்கு தேவையான அளவு உப்பு, வெந்தயக்கீரை நல்லா வாஷ் பண்ணி இலை மட்டும் இது பண்ணி வச்சுருக்கேன் நான். அது இதில் வந்து வேக வச்ச உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன் நான். அதை வந்து துருவி இதில் சேர்த்துக்கலாம். மேஷ் பண்ணியும் சேர்த்துக்கலாம், துருவியும் சேர்த்துக்கலாம். துருவுனா ஈஸியாக இருக்கும். அதனால நான் வேக வச்ச உருளைக்கிழங்க துருவுறேன். துருவுன இந்த உருளைக்கிழங்கையும் இதில் சேர்த்துக்கலாம். இதில் ஆல்ரெடி நம்ம சாம்பார் பொடி சேர்த்துருக்கோம். அதனால் மிளகாவை வந்து ஒரு மிளகாவும் து சின்ன துண்டு அளவு இஞ்சியையும் இதோடு சேர்த்து கொத்தமல்லியும் அரைச்சி நான் இப்போ மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துடுறேன். ஒன்றும் பாதியமாக தோல் சீவியாச்சு. இப்போ இந்த சின்ன துண்டு அளவு இஞ்சி போதும். அரைச்சாச்சு. இதையும் இதில் சேர்த்துடலாம். ரொம்ப நல்லா மிளகாயோட நெடி நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியானது தான். வெந்தயக்கீரை எல்லாம் சேர்த்துருக்கோம். நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கோம். இதில் வந்து உடம்புக்கு கெடுதலான விஷயங்கள் எதுவுமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போம். ஏன்னா உருளைக்கிழங்குலேயும் தண்ணி இருக்கும். பிசைஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
காயாமல் இருக்க மேலாப்பில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதில் நான் உங்களுக்கு இந்த மசாலா ரொட்டி செஞ்சு காமிக்கிறேன். சப்பாத்தி ஒரு பத்து நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதை இப்போ சப்பாத்தி மாதிரி இட்டுடலாம். நல்லா ஊறி இருக்கு. இதில் நல்லா எண்ணெய் தடவி அப்படியே மாவு தொடாமையும் இதை வந்து இடலாம். நான் வந்து மாவு தொட்டே இடுறேன் ரொம்ப. ஏன்னா நம்ம வாக்கும்போது சப்பாத்தி வந்து நம்ம இடும்போது, அதாவது அதை இது அடுப்பில் கடாயில் போட்டு எடுக்கும்போது நம்ம எண்ணெய் விடத்தான் போகிறோம். அதனால் இதில் வந்து எண்ணெய் இது பண்ண தேவையில்லை. இது நான் வந்து கல் சூடாயிடுச்சு, சிம்மில் வச்சுருந்தேன் நான் அடுப்பில். அதனால தான் இப்போ உடனே நான் வந்து சப்பாத்தியை போட்டுட்டேன். அதாவது மசாலா சப்பாத்தி ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இதில் வந்து உருளைக்கிழங்கு சேர்க்குறனால நீங்கள் தண்ணி வந்து கம்மியாகவே நல்லா ரொம்ப கொஞ்சமாகவே, எப்போவும் சப்பாத்திக்கு இடுற அளவுக்கு தண்ணி விட்டு பிசையாமல் கொஞ்சம் அளவு அரைவாசி கம்மியாகவே விட்டு பிசைங்க. ஏன்னா மாவு நல்லா சாஃப்டாயிடுச்சு. இது நான் கொஞ்சம் மேலாப்பில் மாவு போட்டு போட்டு வச்சு தான் நான் வந்து அதை கொஞ்சம் தண்ணி அப்சர்வ் பண்ணட்டும்னு விட்டுருக்கேன். ஆனால் நல்லா சாஃப்டாக இருக்குது. உருளைக்கிழங்கு போட்டு பிசைகிறதுனால அதனால் நிறைய தண்ணி விட்டுறாதீங்க. தண்ணி விடும்போது ரொம்ப கவனமாக இருகலாக பிசைஞ்சால் கூட அது சாஃப்டாக ஆயிரும். ரொம்ப இருகலாக பிசைஞ்சால் கூட நம்ம உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால சாஃப்டாயிரும். அதனால் இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, வாசனையாக இருக்குது நல்லா.
இந்த யம்மியான இந்த டிஃபன் ஐட்டம் இது வந்து நைட்டும் பண்ணிக்கலாம், மதியானம் சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாக லஞ்சுக்கு கொண்டு போகணுன்னாலும் கொண்டு போகலாம். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. சூப்பராக இருக்குது. இதுக்கு ரைத்தா தான். இதுவே நல்லா காரசாரமாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து ரைத்தா வந்து சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம்.